மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படி தான் பார்க்க போகிறோம் ஸோ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு ஸோ அதை பற்றி நம்ம விவரிச்சு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய பிரச்சனைகள் பொருளாதார இழப்பீடு செலவு பிரச்சனை பஞ்சாயத்து வழக்கு நோய் பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கலை நிறைய பேருக்கு அது ஒரு ரெக்வஸ்டாகவே இருந்துச்சு இந்த பலன்கள் சொல்லக்குள்ள கல்யாணத்துக்கு சொல்லுங்க சார் சொன்னாங்க சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவா சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம மேஷ ராசிக்கு எந்த ராசியானாலும் ஆண்டு கோள்கள் தான் நம்ம எடுப்போம் ஆண்டு கோள்கள் என்பது சனி பகவான் ராகு கேது குரு இவங்க நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க அதன் பிறகு உங்களுடைய கட்டமும் இந்த திட்டமும் எப்படி இருக்குன்றது பாத்துக்கணும் வேலை வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டுங்க எந்த மாதிரி வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியால் நல்ல மாற்றம் வந்து வேலை கிடைக்கும் இப்போ ஏற்கனவே நீங்கள் ட்ரை பண்ணிட்டுருந்தீங்களா நல்ல நிறுவனத்தில் அந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு அழைப்புதல் வரும் கூப்பிடுவாங்க கண்டிப்பாக கூப்பிட்டு உங்களுக்கு வேலையை கொடுப்பாங்க ஸோ இங்கே வேலையை வந்து இந்த வருஷத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுறவங்களாம் நிறையவே போன வருஷம் ட்ரை பண்ணிங்களா அதனுடைய லூப் கோலை இங்கே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிளிக்காகும் வேலை நல்ல உயர்ந்த நிறுவனத்தில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை கிடைச்சுனா பணத்தை எதிர்பார்ப்பீங்களா பணம் மாத வருமானம் டெய்லி கூலி இதெல்லாம் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வரக்கூடும் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து உங்களுக்கு இந்த மொதல் மூணு மாசம் நல்லாவே இருக்கும் ஃபஸ்ட் மூணு மாசம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏன்னா சனிப்பயிற்சி உங்களுக்கு மா மார்ச்சுக்கு அப்புறம் அப்போ அது இந்த மூணு மாசத்துல இதில் ஃபவுண்டேஷன் போடுவீங்க அடித்தளம் போடுவீங்க அதுலேருந்து அப்படியே டெவலப்மெண்ட் வரக்கூடும் அப்போ இந்த பணம் வந்து நல்ல வருமானத்தை கண்டிப்பா கொடுக்கும் இப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் முதல் மூணு மாதம் நல்லாவே இருக்கக்கூடும் ஏன்னா இந்த மூணு மாசத்துல தான் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கும் மூணு மாசத்துக்கு அப்புறமா கொஞ்சம் டவுன் ஆகிடும் அதில் அதுல முக்கியமா தொழில வந்து சிறு குறு வியாபாரிகள் நம்ம சொன்னோம் ஸோ இதுல சிறு குறு வியாபாரிகள் ஹோட்டல் முதலாளிகள் ஓட்டல்ல சின்ன பொட்டிக்கடை வச்சிருக்கிறவங்க துணிக்கடை எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றத்துக்கு உண்டாக கார் ஓட்டுறவங்க முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க நிறைய பேர் லாஜிஸ்டிக் கார் வச்சிருப்பாங்க கார் டிரைவராக இருப்பாங்க லாரி வேனு ஆட்டோ எல்லாமே ஓட்டுவாங்க சோ இவங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் இந்த மூணு மாசம் நல்லா இருக்கும் அதுக்கு அப்புறமா கொஞ்சம் சர்க்கிள் ஏற்படக்கூடும் அதை சமாளிச்சிடலாம் டாக்குமெண்ட் பிரச்சனைலாம் கொஞ்சம் வரும் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து நீங்கள் பதட்டம் இல்லாமல் அந்த இடத்துல வந்து இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம் மே மாசத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி குருவின் பயிற்சியும் நல்லா இருக்கும் குரு வந்து மூணாம் இடத்துக்கு போகிறார் அப்போ மூணாம் இடத்துக்கு போகக்குள்ள நல்ல எஃபெக்டை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் போன வருஷத்துலேருந்து இந்த ஃபஸ்ட்டு இதில் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணங்கள் கொஞ்சம் தடைகளாக தான் இருக்கும் ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதில் என்ன மாதிரி அவமானங்கள் வரும்னா அவங்க கூட இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வரக்குள்ளே ஸோ இவர் மாப்பிள்ளை அந்த குறை பொண்ணுக்கு இந்த குறை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கூட இருக்கிறவங்களே குளிப்பறிப்பாங்க ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும் இந்த இந்த வருஷத்தில் கல்யாண விஷயங்களில் மேசராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவின் பயிற்சிக்கு அப்புறமா அந்த மே மாதம் செப்டம்பர் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வரன்கள் வாசல் தேடி வரக்கூடும் வெளிநாடு வேலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த தடவை கண்டிப்பா வெளிநாடு உறுதியாக கிடைக்கும் எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் மார்ச் உங்களுக்கு டிராவல் ஆறர் அப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது பன்னெண்டில் போகிறார் இப்ப பன்னெண்டில் போகக்குள்ள நிச்சயமா கடல் கடந்த பயணம் போவீங்க இப்ப உங்களுக்கு வந்து இந்த பிரேக் வந்திருக்கும் டாக்குமெண்ட் பிரச்சனை வந்திருக்கும் இதெல்லாம் அப்படியே நிலுவையில் பொட்டியில் போட்டு கூட்டி வச்சிருப்பாங்க இல்லையா அதெல்லாம் உடைக்கும் உடைச்சி வெளிநாட்டுக்கு வந்து நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க வீட்டில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நான் கடன் உடனே வாங்கி உனக்கு எதாவது பண்ணுறேன் நீ தயவு செய்து வெளிநாட்டுக்கு போக ஸோ வெளிநாடு என்பது வெஸ்டர்ன் கண்ட்ரியை இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு இப்ப இதுல கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெளிநாடு வாய்ப்பு கொடுத்தே தீர்வார் அதுல வந்து உங்களுக்கு மாற்றங்களே கிடையாது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் வரும் இந்த பன்னெண்டாம் இடத்துல சனியை பார்த்து பயப்பட வேண்டாம் வெளிநாட்டு காரியங்களை பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்லை ஏன்னா அவருடைய காரகத்துவம் வாயு கிரகம் கண்டிப்பா நமக்கு வெளிநாட்டு வாய்ப்பை வந்து இங்க கொடுத்தே தீரக்கூடும் சோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வெளிநாடு உறுதியாக வேலை கிடைக்கும் அதே மாதிரி ஐடி அண்ட் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையில மாற்றங்களை கொடுப்பாங்க ஸோ சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு என்ன கம்ப்ளைண்ட்னா சார் இந்த தடவை வந்து பயமா இருக்குது எங்களுக்கு இந்த ஏழரை சனியில என்னெல்லாம் பிரச்சனைகள்னு கேட்டுதுங்க என்ன பிரச்சனைனா கூட வேலை செய்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் தொந்தரவுகளை கொடுப்பாங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறாங்கன்னா நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவங்க உங்க மேலே வீண் பழியை சுமத்துவாங்க அதே டைம்ல ஆஃபீஸை விட்டு வெளியே போகிறதுக்கான சூழ்நிலை ஏற்படக்கூடும் அப்போ ஐடியில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும் உஷாரா இருந்தாலே நம்ம அதுலேருந்து தப்பிச்சு வந்துடலாம் குறிப்பா வந்து பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த இரவு நேரம் இதெல்லாம் டியூட்டியில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் ஸோ இந்த ஏழரை சனி வரதுனால நிறைய நமக்கு வந்து கஷ்டங்கள் ப்ரெஷரு மன அழுத்தம் இதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பாங்க அது வேலையில் இருக்கலாம் இல்லை வேற தொல்லைகள் வரலாம் ஸோ அதனால வந்து நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க ஸோ ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு பணம் வரும் அதில் மாற்றுக்கிறது இல்லை ஸோ கண்டிப்பாக அது வந்து நல்லது வந்து நடக்கும் அதுக்கப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டு வில்லங்கம் வந்து வருங்க அதில் மட்டும் நம்ம வீடு வாங்குறதுல வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும் ஆனா வீடு உங்களுக்கு எப்படி தெரியுமா அமைச்சு கொடுப்பாரு சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி சனிதான் மெயினான கதாநாயகனே அப்ப கண்டிப்பா அவர் என்ன பண்ணுவார்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார் அப்ப விரயத்தை கொடுக்குள்ள வீடு வந்து நீங்க விரயமாகும் லோன் அப்ளை பண்ணலாம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு டெவலப் பண்ணவும் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி வண்டி கண்டிப்பா உங்களுக்கு வாங்குவீங்க வாகனம் உண்டுங்க குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குழந்தை தாமதமானவங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டு தான் குழந்தை பிறக்கும் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் இந்த மே மாதத்துலேருந்து வர்றதுனால அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை செய்வாங்க ஏன்னா ஸ்தான பலத்துக்கு வந்துடுறாரு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்தில் கேது வந்து உட்கார்றாரு இந்த வருஷம் ஸோ குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு உங்கள் குலதெய்வத்தை வந்து ஃபாலோ பண்ணும் அவ்வளோதான் அதுக்கப்புறமா கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வியில் நிறைய டென்ஷன் வந்து இருக்கும் இந்த வருஷம் மாணவர்களுக்கு டென்ஷன் தான் ஆனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதிகாலையிலே எழுந்து ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய டைம் ஒதுக்கணும் நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டாலும் பட்டாலும் இந்த இடத்துல சனி பகவான் வச்சு செஞ்சு விட்டு போயிடுவார் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு டைம் கொடுங்க அவங்களை ப்ரெஷர் கொடுக்காதிங்க ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு உள்ளே போயிட்டு அவங்க வேறு மாதிரி போயிடுவாங்க ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாகவே நம்ம வந்து இருக்கணும் ஃப்ரீயாக விட்டிங்கனாலே அவங்க வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம வந்து நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வருஷம் கொஞ்சம் டேஞ்சர் தாங்க ஏன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் பன்னெண்டில் போகிறார் குரு மூணில் போகிறார் அதுக்கு அடுத்ததாக ராகு கேது பயிற்சியும் வராங்க ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உடல்நிலை பாதிப்பு வரும் அப்போ உடல்நிலையை ஆரோக்கியமாக நீங்கள் வச்சுக்கணும் நிறைய எக்ஸ்பென்சிவ் வரும் மருத்துவ செலவு வரும் தேவையில்லாத விரயங்கள் வரக்கூடும் ஆக்சிடெண்ட்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால்வழி மூட்டு வலி இருதய பிரச்சனை இந்த நாலு பிரச்சனையும் வரும் வயசானவங்க கொஞ்சம் ஜாகதியாகவே இருங்க ஸோ இந்த சுற்று கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல்நிலையில் அக்க அக்கறை வந்து நீங்கள் நிச்சயமாக செலுத்த வேண்டும் அரசியல் அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு போராட்டமான காலகட்டம் தான் ஸோ இதில் மேஷராசிக்கு வந்து குறிப்பாக இந்த வருஷம் கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருங்க ஸோ யார்கிட்டையும் வாக்குவாதம் அதிகமாக செய்யாதீங்க வாய் கொடுத்து வாய் வாங்கி சண்டை வந்துடும் வேண்டாம் அது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அடுத்ததாக சினிமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயம் மாற்றங்கள் வரும் உங்கள் அலைச்சல் அதிகமாக இருக்கும் ஆனாலும் இந்த மார்ச் மாதத்துலேருந்து இந்த செப்டம்பருக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் ஏன்னா அங்கேயும் உங்களுக்கு சுக்கரனுடைய பயிற்சி காலங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடும் தான் கலைக்கு அதிபதி கண்டிப்பாக அதுவும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடும் விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாய கிரகமே சன்னிதாங்க அதே டைமில் உங்கள் ராசி அதிபதி இருக்கார் இல்லையா செவ்வாய் அவரும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அந்த விவசாயத்தில் கரும்பு நெற்பயிர் இந்த வேர்க்கடலை அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெல் இதெல்லாம் வந்து அறுவடை வந்து செய்கிறதுக்கான நேரமாக இருக்கும் என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த டென்ஷனும் இருக்கும் அந்த டென்ஷனில் வந்து கரெக்டான நேரத்தில் அதை பண்ண முடியுமா அப்படிலாம் இருக்கும் ஸோ விவசாய நண்பர்களுக்கு நல்ல மழை பெய்யும் மழை பெய்யுந்து உங்களுடைய வறுமை வாழ்க்கை வந்து செழிப்பாகவே இருக்கும் கவனமாக இருக்கணும் அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் நன்மை தீமை வந்து முப்பது சதவீதம் தான் தீமை ஸோ இதை வந்து நம்ம தீமைகளில் நெகட்டிவ் நிறைய வருங்க நெகட்டிவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிலலாம் கவனமாக இருக்கணும் மொதல் மூணு மாதம் இருக்கு இல்லையா அந்த மூணு மாதம் நல்ல பாசிட்டிவாக இருக்கும் அதுக்கப்புறம் தான் நெகட்டிவ் மார்ச்லேருந்து இந்த இயர் ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் தீமையான பலன்கள் இருக்கும் அதில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும் எதில் கவனமாக இருக்கணும் டாக்குமெண்ட்டில் கவனமாக இருங்க சைன் பண்ணி கொடுக்காதீங்க பில்லங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக வந்து கணவன் மனைவி சண்டை இதில் வந்து நம்ம இந்த வருஷம் அவங்க கவனமாக தான் இருக்கணும் கோர்ட்டு கேஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு அதே மாதிரி அஃப்ஐயர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மேஷத்துக்கு ஒரு எப்போதுமே இங்கே ஏழரை சனி வரக்குள்ள ஒரு தடுமாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் அப்போ தான் மனம் உங்களுக்கு புத்தி மாறும் அப்போ புத்தி மாறுக்குள்ள என்ன ஆகும் நமக்கு தீமை வரும் தீமைனா நெகட்டிவ் ஸோ அப்போ நீங்கள் மார்ச்லேருந்து இந்த இயர் எண்டு வரைக்குமே இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லாத்துலேயுமே நிதானமாக இருக்கணும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்ட்ஸ் கூட போவே போகாதீங்க வாக்குவாதத்தில் போனீங்கன்னா வம்பு வரும் கேஸ் வரும் கோர்ட்டு வரும் அடிதடி பஞ்சாயத்து எல்லாத்தையும் வரும் ஸோ அதுதான் இந்த இடத்துல தீமை நெகட்டிவ்னு நம்ம சொல்லியிருப்போம் நன்மைகளை குறிப்பாக அந்த வேலை பணம் தொழிலில் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம் வழிபாடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ராசிக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள் மலை மேலே உள்ள முருகன் வழிபாடு மற்றும் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் ஏற்றங்களும் இருக்கும் இறக்கங்களும் இருக்கும் ஆனா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எப்படி எதிர்பார்க்கணும்னா உங்க கட்டத்தை பாருங்க கட்டத்துல எப்படி இருக்கோ அதுதான் உங்களுடைய திட்டமாக இருக்கும் ஆண்டு பலன்கள் நம்ம சொல்றது இல்லை எல்லாரும் சொல்றதுல முப்பது சதவீதத்தை மட்டுமே நீங்க அப்ளை பண்ணி பாருங்க மிச்சம் எழுபது சதவீதம் தான் நீங்க பிறந்த கால ஜாதகட்டம் வேலை செய்யும் ஸோ குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க மலை மேலே உள்ள முருகன் வழிபாடு பண்ணுங்க ஏழை மக்களுக்கு குறிப்பா அன்னதானம் பண்ணுங்க அதுவும் முருகன் கோயிலில் போய் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாம் மலையார்க்கு எல்லாத்தையுமே கொடுப்பார் ஸோ மகிழ்ச்சியோடு நீங்கள் இருப்பீங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் நல்லது நன்றி வணக்கம்